قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا. صدق الله العظيم. கமுதி முதுகுளத்தூர் ஜமாத் உலமா சபை சார்பாக நமது திடல் பள்ளிவாசல் ஜமாத்தார்கள் இணைந்து நடக்கும் இந்த கூட்டத்தினுடைய இரண்டாவது அமர்வினுடைய இறுதி பகுதி. கண்ணியமிக்க பெருமக்களே, உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம திடல் பள்ளிவாசல் காலையில நிரம்பி வெளியே தாமரத்திலையும் முன்பள்ளி வாசல்லையும் வர்ற அளவுக்கு ஜமாத்தார்கள் திரளாகவே வந்திருந்தார்கள். அதே மாதிரி இந்த உலமாக்கள் உமராக்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தோடு இரண்டாவது அமர்வாக குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, தாய்மார்களை பக்குவப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு, இப்படி ஒரு நிகழ்ச்சியையும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று இந்த இரண்டாவது அமர்வினுடைய இறுதி நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். உண்மையிலேயே மிகப்பெரிய மாநாடு என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் ஏற்பாடு செய்து கொடுத்தான். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த நிகழ்வினுடைய தலைவர் திடல்பள்ளி ஜமாத்தினுடைய தலைவர் அவர்களே, அசருக்கு பிறகு நடந்து முடிந்த நிகழ்விலே நல்லதொரு உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர உலமா பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியின் நிறைவுரையாக இன்ஷா அல்லாஹ் நீண்ட நேரம் நல்ல பல கருத்துக்களை தருவதற்காக நமது அழைப்பினை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மௌலானா சதீதுதீன் பாகவி ஹஜ்ரத் அவர்களே, காலை முதலே இங்கே வருகை தந்து இன்று முழுக்க முதல்வர் தெருவிலே தங்கிவிட்ட வெளியூர் அனைத்து ஜமாத் பிரமுகர்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, இந்த நேரத்தில் எனக்கு தந்திருக்கின்ற தலைப்பு நன்மையை தேடுவோம்.
ஒரு சிலது தேடினா தான் வருது, ஒரு சிலது தேடினாலும் வராது. ஒரு சில காரியம் தேடினால் கிடைக்கும், ஒரு சிலவை தேடா தேடுன்னு தேடினாலும் கிடைக்காது. இதுல ஒரு சின்ன நிகழ்வு.
ஆ அது வந்துச்சே.
இங்கே அடங்கி இருக்கக்கூடிய பெருந்தகை ஈசனத்தம் குலாம் முகமது ஆலிம் பாக்கவி
யூடியூப்ல பாரு, யூடியூப்ல இருக்கிறாங்க, நான் பார்க்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
1918ஆம் ஆண்டு,
லிங்க் சென்ட் பண்ணுறேன் பாரு.
நான் நினைக்கிறேன் இங்க இருக்கிறவங்க யாருமே பிறந்திருக்க மாட்டாங்க. இங்கே இருக்கிற தாய்மார்கள் உட்பட யாருமே இந்த உலகத்திலே ஜனித்திருக்காத ஒரு காலம் 1918. 2018 அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நம்ம திடல் ஜமா சார்பாகவும் கொண்டாடினோம். அவங்க எதுக்கு இந்த ஊருக்கு வந்தாங்க? இந்த ஊர்ல யாரும் சொந்தக்காரா இருக்காங்களா? இந்த ஊர்ல அவர்களுக்கு இன்னும் தொடர்பு இருந்துச்சா? ஆனா பாக்கியனூர்ல எங்க குடும்பத்துக்கு அவங்களுக்கும் தொடர்பு இருந்துச்சு. எங்க நன்னிமாவுக்கு தூரத்து உறவினர். இங்கே எதுக்கு வந்தாங்க? நன்மையை சம்பாதிப்பதற்காக வந்தார்கள். என்ன தலைப்பு? நன்மையை தேடுவோமா? நன்மையை தேடுவதற்காகத்தான் அவர் இங்கே வந்தார். எந்த காரணமும் இல்லை. ஏறத்தாழ 1913-15 வேலூர்ல சனது வாங்கிய பிறகு மக்களுக்கு மத்தியிலே தீனை போதிப்பதன் மூலமாக தான் பெற்ற கல்வியை இந்த மக்களுக்கு சொல்வதன் மூலமாக நன்மையை தேடுவதற்காக அதுதான் இங்க வந்தாங்களே தவிர வேற எந்த காரணமும் இல்லை, எந்த தேவையும் இல்லை. இன்னைக்கு கரெக்டா நான் சொல்றதுக்கு காரணம், இப்ப நான் காலையில மீட்டிங் முடிச்சுட்டு போய் எங்க வீட்டுக்கு போகும்போது அவர்களுடைய பேரனுடைய பேரன் எங்க வீட்டுக்கு வந்திருந்தார். அவங்க வீட்டுல எத்தனை ஆம்பளை பிள்ளைகள் வந்துச்சோ அத்தனை பேரும் ஆலிம். அவருக்கு ஒரே ஒரு மகன் அப்துல் வஹாப். அவருக்கு 2 மகன் முகமது ஹசன், முகமது அலி. இந்த 2 பேருக்கும் சேர்த்து 7 ஆண் மக்கள், 7 பேருமே ஆலிம்கள், 7 பேருமே இமாம்கள்.
அவங்கெல்லாம் ஏப்ப சாப்பையும் இல்லை, இழிச்சவாத்தனமா ஓத போகவும் இல்லை. நன்மையை தேடுவோம். அதை இடம்பெயர்ந்து போய்த்தான் தேடணும், ஒரு வழி இல்லை. உள்ளூர்லயே கடையை வச்சுட்டு சம்பாதிச்சிடலாம், பொருள் கிடைக்கும், மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்கலாம். அந்த பொருளும் சந்தோஷமும் எது வரைக்கும்? கடை இருக்கு, உத்தியோகம் இருக்கு, பொருள் சம்பாதிக்கிறோம், அதை வச்சு மனைவி மக்கள் சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷம் எது வரைக்கும்? அந்த கடை முதலாளியோ உத்தியோகஸ்தரோ மௌத்தா போய் இந்த பள்ளிவாசலுக்கு வர்றது வரைக்கும் தான். அதுக்கு பிறகு அந்த வருமானமும் அந்த சொத்து சுகமும் சந்தோஷமும் நிம்மதியும் இவருக்கு வராது. ஆனால் அவர் நன்மையை தேடி காரியங்களை செயல்படுத்தி இருந்தால், நான் கடை வைக்க வேணாம், உத்தியோகம் வேணாம்னு சொல்லல, அது வேணும். அந்த லாபமும் வருமானமும் மூத்தா போய் 4 பேர் இருக்கும். மூத்தா போன பிறகு அவரோட அந்த நன்மை அவருக்கு முந்தைய கபரிலே போய் காத்து கிடக்கும். நன்மையை தேடுவோம். கண்ணியமிக்க பெருமக்களே, நன்மை என்பது நம்ம நினைக்கிற மாதிரி உலகத்துல லாப நஷ்டத்தை தருவதில்லை. ஈமானின் பரிலே ஏழாவது பரல் ஒன்று இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅஸி பஅதல் மௌத். இதெல்லாம் எங்க அத்தா காலத்துல யாராச்சும் மதரசாவுக்கு போயிருந்தா சித்து சிபியான் ஓதி கொடுத்திருப்பாங்க. அதிலே சொல்லப்பட்ட ஒரு கவி. அதுல ஏழாவது வர்றதுதான் வல் பஅஸி பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எழுப்பி கேள்வி எனக்கு கேட்கப்படும் என்று ஈமான் கொண்டேன். அந்த மௌத்துக்கு பிறகு நமக்கு வர்றதுதான் நன்மை. இங்கே சம்பாதிக்கிறதுலாம் பணம், வீடு, வாசல், சொத்து, சுகம், வாகனம், சொகுசான வாழ்க்கை, இது வேணும். ஆனா இது கபருக்கு வராது. இது நன்மை அல்ல, சுகம். அந்த நன்மையை நாம் என்ன செய்யணும்? தேடி போகணும். ஒரு சின்ன நிகழ்ச்சியை சொல்றேன், நானே கலந்து நடத்தி வச்சது, கதையும் இல்லை, யாரோ சொல்ல கேட்டதும் இல்லை. ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கு போனேன். அது ஒரு பிரச்சனைக்குரிய கல்யாணம்.
அந்த பெண்ணை தங்க பையனுக்கு கட்டிக்கிறதுக்கு மாப்பிள்ளையோட அத்தா அம்மாவுக்கு பிரியம் இல்லை. பெண்ணு வீட்டை பொறுத்தவரை நீ எங்கிட்டாச்சும் நல்லா இருந்தா போதும் போகுன்னு அனுப்பிச்சிடுவாங்க. ஆனா ரெண்டு பேருமே பெற்றோருடைய துவாவோடு தான் கலந்து கொள், நிக்கா செய்து கொள்வோம் என்று காத்து கிடக்காங்க. இவரை திருமணம் செய்து கொள்வதற்காகவே அந்த பெண் தனது பெயரை மாற்றி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமாவை மனமாற மொழிந்து தயாராக இருக்கு. இங்க மாப்பிள்ளை வீட்டில் ஒப்புதல் இல்லை. தெய்வாதீனமா அந்த நிக்காகை நடத்தி வைக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட வந்துச்சு. பெண்ணு புதுசா கல்யாணத்துக்கு வந்தவங்க, அதற்கு ஒரு வழி வக்காலத்து வேணும். அதற்காக வேண்டி யாராச்சும் ஒருத்தர் கையெழுத்து போடணும்ல. கண்ணியமிக்க பெருமக்களே, நான் இங்க உங்கள் முன்னால சொல்றேன், என்னோட 4 குழந்தைகளுக்கும் நான் 4 வழிவக்காலத்து எதையுமே போடலை. எனக்கு எல்லாம் ஆண் குழந்தையும் கொடுத்தான், பெண் குழந்தையும் கொடுத்தான். பொறுப்பாளி என்ற இடத்துல 4 குழந்தைகளுக்கும் நான் கையெழுத்து போடலை. எனது பெரிய தந்தை, எனது அண்ணன், மாமு இப்படித்தான் கையெழுத்து போட சொன்னேன். அல்லாஹ் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தான் பாருங்க. அந்த பெண்ணுக்கு காலதாமதமாக தீனில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த சகோதரிக்கு நான் கல்யாணம் நடத்தி வச்சேங்கிறத விட நான் தான் அந்த பெண்ணுக்கு வழியாக இருந்து நானே கையெழுத்து போட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைத்தேன். ஷரியத்தின் அடிப்படையில் யார் வழியாக இருக்கிறாரோ அவர் தான் அந்த பெண்ணுக்கு போய் ஒப்புதல் கேட்டுட்டு வரணும். அதுக்கு தான் பெண்ணுடைய தகப்பனையோ அண்ணனையோ அங்க அனுப்புறாரு. வாங்க ஹசரத், வாங்க ஹசரத், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹசரத்துக்கு 10 மணிக்கு பரமக்குடியில ட்ரெயின், அதனாலதான் இன்னைக்கு சாயந்தரம் இந்த நிகழ்வை ஏற்றுக்கொண்டார்கள். அதிகபட்சம் 8:30 மணி வரைக்கும் இங்க இருக்கலாம். அதுக்கு பிறகு நேராக ஸ்டேஷனுக்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சிருவோம். அந்த நிலையில் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக நான் தான் வழி. அவ அந்த பொண்ணுகிட்ட ஒப்புதல் கேட்கணும்ல, சோன் சோ அந்த பையனை இவ்வளவு மகருக்கு நீ நிக்கா செஞ்சுக்கிறியான்னு என்று நான் கேட்கறதுக்கு போன போது என் வாழ்க்கையிலேயே ஒரு பெண்ணுக்கு வழியாக இருந்து அந்த பெண்ணிடத்தில் ஒப்புதல் கேட்டது அந்த ஒரே ஒரு பெண்ணு தான். அதுக்கு பிறகு எந்த பெண்ணுக்கும் நான் வழியாக இருக்கல, ஒப்புதலும் கேட்கல. சரி, காலம் தாழ்ந்து தீன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண், அதனால ஒரு 5 கலிமாவையும் சொல்லிக் கொடுப்போமே.
சலவாத்தை சொல்லிக் கொடுப்போமே அப்படின்னு அந்த பெண்ணிடத்திலே சென்று நான் சொல்றதை திருப்பி சொல்லுங்கம்மான்னு சொல்லிட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னேன். வெயிட் வெயிட், அந்த அம்மா MBA படிச்சுட்டு இப்ப யூஎஸ்ல பெரிய ஆபீசரா இருக்காங்க. வெயிட் வெயிட்னு சொல்லிட்டு அந்த அம்மா அவல் கலிமாவில இருந்து அஞ்சாம் கலிமா வரைக்கும் ரொம்ப ஸ்பீடா சொல்லி முடிச்சாங்க. அப்புறம் ஆயத்துல் குர்சி, ஆமன ரசூல், சின்ன சின்ன சூறாக்களையும் என்னிடத்தில் ஒப்பிட்டு காட்டினார்கள். எனக்கு பிரம்ம பிடிச்சு போச்சு. நான் ஏற்கனவே எந்த பெண்ணிட்டையும் ஒப்புதல் கேட்டதில்லை. இப்பதான் கல்யாணம் இஸ்லாத்துக்கு வந்திருக்கு, அதற்கு ஒரு வழி வேணுமே, நீங்களே போய் ஒப்புதல் கேட்டுட்டு வந்துருங்க, நீங்களே அந்த பெண்ணுக்கு வழியா. அன்னைக்கு நான் நடத்தின கல்யாணத்துல நிக்காஹ் நடத்திய ஹத்தீபுங்கிற இடத்துல நான் கையெழுத்து போடல. அதோட அந்த அம்மா 5 கல்யாணம் சொன்னதோட நிப்பாட்டி இருக்கலாம். ஹசரத் அவர்கிட்ட போய் கேளுங்க, பிஸ்மில்லா கூட தெரியாதுன்னு சொல்லிச்சு, ஓப்பனா சொல்லிச்சு. ஹசரத் அவர்கிட்ட போய் கேளுங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று திருத்தமாக சொல்ல தெரியாதுன்னு அந்த அம்மா எப்போ 6 மாசத்துக்கு முந்தி, 1 வருஷத்துக்கு முந்தி தீனை ஏற்றுக்கொண்ட அந்த பெண் தனது வருங்கால கணவரை பற்றி தீனுடைய குறைபாட்டை சொன்னார்கள். நமது பாசத்திற்குரிய இளைஞர்களே, கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, நமது குழந்தைகள் குறிப்பாக ஆண் மக்கள் எப்படி வளர்க்கப்படுகிறார்கள், பராமரிக்கப்படுகிறார்கள்? இளமையிலேயே தேவையான ஷரியத்தினுடைய ஞானம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா? நான் ஓதி கொடுத்தேன் பெரிய பள்ளிவாசல்ல. அப்ப நம்ம பள்ளிவாசல் ஸ்கூல் வந்து 8வது வரைக்கும் தான் இருக்கும். 8வது வரைக்கும் இருந்த அந்த ஸ்கூல் 1978 தான் அது அப்கிரேட் ஆகி ஹை ஸ்கூல் ஆச்சு, பிறகு ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஆச்சு. அந்த 8வது வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தில் நமது மாணவர்களும் நமது பெண்மக்களும் அரசு மேல்நிலை பள்ளிக்குத்தான் சென்று 9வது 10வது தான் படிக்கணும். அப்ப +1 +2 கிடையாது. இந்த 9வது 10வது படிக்கிற காலத்தில் கூட மாணவர்களும் பெண்மக்களும் என்னிடத்திலே வந்து குர்ஆன் ஓதினார்கள். அப்பொழுதெல்லாம் பெண்கள் பருவம் அடைகின்ற ஒரு காலம் ரொம்ப தாமதம், ஒரு 14 15 வயசாகும். இப்ப உணவு பழக்க வழக்கம் இன்ன சூழ்நிலை அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதே மாணவிகள் பருவமடையக்கூடிய ஒரு நிலை. நான் மக்தப்ல ஓதும் போது 11வது, அதுதான் இன்னைக்கு SSLC, 11வது படிக்கக்கூடிய மாணவிகள் என்கிட்ட வந்து ஓதுனாங்க, ஓதி கொடுத்தாங்க. சிந்து சிபியான் அதை ஒன்ன மட்டும் திருப்தியா படிச்சு முடிச்சுட்டா தேவையான ஷரியத்தினுடைய ஞானங்கள் தெளிவுகள் போதும். ஒரு குறிப்பிட்ட காரியம் சரியா தவறா, ஒரு பெண் எப்படி குளிக்க வேண்டும், எப்போது குளிக்க வேண்டும், குளிக்க கூடாத நேரம் எது, குளிக்காமல் செய்யக்கூடாத காரியம் அது, அது அந்த சின்சிமான இருக்கு போதும். இன்னைக்கு மெத்த படித்த காலம். சில வாலிபர்கிட்ட நான் சொல்லுவேன், என்னமாச்சு இந்த எனக்கு மடக்கா பேக்கப்பா தெரியும், நான் ஒரே வார்த்தையில சொல்லிடுவேன், எப்பா நான் 7 வருஷம் தான் ஓதுனேன், சந்தேகமா இருந்தா கேளு, பதில் சொல்றேன். இது சரியா அது சரியாங்கிறத நீ கேட்காத, நான் எது சரின்னு சொல்றேன் அதை நீ ஃபாலோ பண்ணு போதும். அது தவறாக இருந்தால் அந்த பாவம் பழி என்னோட எல்லாம் மன்னிக்கிறேன். கண்ணியமிக்க பெரியவர்களே, குறிப்பாக சகோதர வாலிபர்களே, உங்களது நிலை பள்ளி பருவம், கல்லூரி பருவம், வாழ்க்கையிலே செட்டில் ஆகாமல் அலைபாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம், இந்த நிலையை உணர்ந்து உங்களை தடம் மாற்ற, உங்களை வழி கெடுக்க எத்தனையோ அமைப்புகள், இயக்கங்கள். ஏற்கனவே காலையில சொன்ன மாதிரி 83 வரைக்கும், 1983 வரைக்கும் அந்தந்த இமாம் சொல்வதுதான் சட்டம், அந்தந்த இமாம் சொல்வதுதான் மசாயில், அந்தந்த இமாம் சொல்வதுதான் குர்ஆன் ஹதீஸின் விளக்கங்கள். அவர் எந்த நிலையிலும் அணுவளவு தனது சொந்த கருத்தை இங்க புகுத்த